இஞ்சி பூண்டு சாதத்துக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம் வாங்க. பூண்டு ஒரு முக்கால் கப்பு தோல் நீக்கியது பாருங்க. இதை வந்து இடிப்பேன், காமிக்கிறேன். அடுத்து வந்து தோல் நீக்கிய இஞ்சி, இது வந்து நல்லா இடிச்சு போடுவேன், இதையும் காமிக்கிறேன். நல்லெண்ணெய் தேவையான அளவு, தாளிப்புக்கு வந்து கடுகு, உடைச்ச உளுந்து, கருவேப்பிலை தேவையான அளவு, மூணு வரமிளகாய் வந்து ஒன் பை டூவாக கட் வச்சிருக்கேன், கட் பண்ணி வச்சிருக்கேன். இது பெருங்காயத்தூள் பவுடர் தேவையான ஒரு அரை ஸ்பூனு, இது மஞ்சத்தூள் தேவையான அளவு சிறிதளவு, நெய் ஒரு ஒரு ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, வடித்த சாதம் பாருங்க தேவையான அளவு. அடுத்தது இந்த இந்த பூண்டு இஞ்சியும் நான் இடிச்சுட்டு காமிக்கிறேன். இந்த இந்த என்ன பண்ண போறேன், இந்த இஞ்சை வந்து இந்த உரல்ல போட்டு இடிக்க போறேன். நல்லா இஞ்சி பூண்டு சாதத்துக்கு இடிச்சு போட்டு பண்ணா நல்லா மிக்சியில போட்டு அடிக்கலாம். இது இடித்து போட்டு பண்ணா கொஞ்சம் டேஸ்டா இருக்கும். அதனால இடிச்சு போட்டு பண்ணுறேன். என்னைக்குமே அம்மியில அரைச்சது இடிச்சு போட்டு பண்ணா டேஸ்ட்னு சொல்லுவாங்க. அதனால நான் இது மாதிரி உரல்ல சின்ன உரல்ல போட்டு இடித்து வச்சுட்டேன் பாருங்க. அடுத்து இன்னும் இந்த இதையும் போட்டு இடிச்சிடலாம். கேமரா கட்டாது. இஞ்சை இடிச்சுட்டேன். இப்போ அடுத்து பூண்டை இடிக்க போறேன். இதையும் இடித்து போட்டு பண்ணலாம். ஓகேங்களா? பூண்டை வந்து இது மாதிரி இந்த பதத்துல திப்பி திப்பியா இடிச்சு வச்சுக்கணும். இப்போ போலாமா? இப்போ வீடியோஸ் நம்ம சமையலுக்கு ரெடி ஆகி போகலாம். இப்போ நான் அடுப்பை பற்ற வச்சுட்டேன். வானொலி இது ஒரு அடுப்பில் வந்து ஒரு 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 கடாயை வச்சுட்டேன். இப்போ என்ன பண்ணலாம், அந்த இது நல்லெண்ணெயை ஊற்றிடலாம். நல்லெண்ணெய் ரொம்ப நல்லது. நான் வந்து ரீஃபண்ட் ஆயில் யூஸ் பண்ணலான்னு பார்த்தேன். இது இஞ்சி பூண்டு சாதத்துக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணால் நல்லா இருக்கும்னு நினச்சேன். அதனால நல்லெண்ணெய் நீங்களும் யூஸ் பண்ணி செஞ்சு பாருங்கள். இந்த நல்லெண்ணெய் காஞ்சோடனேயே அது ஒரு ஸ்மெல், அந்த ஆயில் ஸ்மெல்லே நல்லா சூப்பராக வருது. இப்போ நல்லெண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ என்ன பண்ணலாம், அந்த உளுந்தையும் கடுகையும் போட்டுடலாம். நல்லா காஞ்சிருக்கவும் அந்த கடுகு பொரிய பொரியுது. இப்போ வந்து காஞ்ச மிளகா போட்டுடலாம்.
நல்லா இதாகிடுச்சு. இப்போ வந்து என்ன பண்ணால் அந்த இஞ்சி இடித்த இந்த இஞ்சியை போட்டுடலாம். இஞ்சி பூண்டு சாதம் நல்லது. இப்போ சொன்னாங்க. இப்போ என்ன இஞ்சி பூண்டு சாதத்துக்கு இஞ்சி பூண்டு பண்ணால் நல்லாயிருக்கும். இப்போ கொரோனாவுக்கு என்ன பண்ண இஞ்சி பூண்டு நிறையா சேர்த்து சாப்பிடுன்னு சொன்னாங்க. அதோடு நான் கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டிருக்கேன். இது மாதிரி சாதம் செஞ்சு பா சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். அதில் இஞ்சி போட்டோன்னா நல்லா ஃப்ளேவராக வாடை வருது, ஸ்மெல் சூப்பராக இருக்குது. சரிங்களா, நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு சாதம் ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு. இந்த இஞ்சி இஞ்சி தண்ணியை வச்சு குடிங்க அப்படின்னு சொன்னாங்க. நம்ம வந்து சாப்பாடை ஒரு ஃபுட்டாகவே செய்கிறோம், வெரைட்டி ரைஸாகவே செய்கிறோம் நம்ம. இது மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. இந்த கொரோனா வைரஸுக்கு நிறைய பேர் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க, அப்படி இஞ்சி இஞ்சியும் பூ இஞ்சியும் இஞ்சி தண்ணியை குடிங்க, பூண்டு சாப்பிடுங்க அப்படி இப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு மஞ்சத்தூளும் கொஞ்சம் மிக்ஸ் மஞ்சத்தூள் இது இது பண்ணிக்கோங்க அப்படின்னாங்க. ரொம்ப நல்லது, நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி உள்ளது இதுங்க எல்லாமே. நல்லா இது பண்ணி பாருங்க. இப்போ இது ஆயிடுச்சு. இப்போ இந்த பூண்டை போட்டுடலாம். இந்த பூண்டையும் போட்டோம்னா நல்ல ஃப்ளேவர் வருது, சூப்பராக ஸ்மெல் அடிக்குது. நல்லா இஞ்சி பூண்டு சாதம் ரொம்ப ஹெல்த்தியானது. நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், வீட்டில் கொஞ்சமாக செஞ்சு பாருங்கள், குழந்தைங்களுக்கு நல்லது. அதனால தான் நான் குழந்தைங்களுக்கு இது அப்படின்னா கொஞ்சோண்டு கீ சேர்த்துருக்கேன், நெய் சேர்த்துருக்கேன். அதில் நல்லா இந்த பூண்டையும் போட்டோம்னா நல்ல ஃப்ளேவர் சூப்பராக வருது. நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டு, பெரியவங்களுக்கும் சரி குழந்தைங்களுக்கும் சரி. இந்த கருவேப்பிலையே போட்டுடலாம். இப்போ குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் பெரியவங்களுக்கும் ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு இது. ஓகே, இப்போ இந்த மஞ்சத்தூள் கொஞ்சமாக இருக்குல்ல, அந்த மஞ்சத்தூளை போட்டுடலாம். உங்களுக்கு இது தெரியுமா என்னன்னு கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், தெரிய வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் நான் ஒரு உங்கள் ரெசிபியாக யூடியூப்பில் போடலான்னு ஒரு ஐடியா என்னோட இது. இது மாதிரி டைமில் இது மாதிரி ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு செஞ்சு சாப்பிட்டா நல்லா இருக்குன்னு நினைச்சேன். அதனால நான் போடுறேன். இப்போ இந்த உப்பு போடலாம். உப்பு கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன், அப்புறமேட்டு பார்த்துக்கலாம். சூப்பராக ஃப்ளேவர் செம்மையாக இருக்குது. ஸ்லோ ஃபயர்லேயே வச்சு பண்ணுங்க, ஏன்னா கீழே உட்கார ஆரம்பிக்கும். அதனால கொஞ்சம் ஸ்லோ ஃபயர் வச்சே பண்ணுங்க. கீழே வந்து அந்த பூண்டு இஞ்சி போட்டோம்னா லைட்டாக அப்படியே பிடிக்க ஆரம்பிக்கும். கொஞ்சம் ஃபயர் வச்சு மீடியமாக ஃபயர் வச்சு இல்லைன்னா பண்ணுங்க. இதில் அப்படியே உதிரி உதிரியாக போட்டுடலாம். ஓகே, இந்த ரைஸை அப்படியே உதிரி உதிரியாக போட்டுடலாம். ஸ்லோ ஃபயரில் வச்சுட்டேன் அதை இதை ஸ்டீமை. இப்போ இந்த ரைஸை ஸ்டீம் அப்படியே ஸ்லோ ஃபயரில் வச்சு போட்டுடலாம்.
போட்டாச்சு. இப்போ அந்த பெருங்காயத்தூள் பவுடரை போட்டுடலாம். லைட்டாக ஸ்லோ ஃபயரில் வச்சு கிண்டணும். ரொம்ப ஃபயர் வைக்க வேணாம், ஸ்லோ ஃபயரில் வச்சு அப்படியே மிக்ஸ் பண்ணலாம். சரிங்களா? நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். நல்லா இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். லைட்டாக உப்பு மட்டும் பார்த்துக்கிறேன். ம் உப்பும் கரெக்டாக இருக்குது. லைட்டாக வேணும்னா போட்டுக்கலாம். லிட்டில் பிட் உப்பு போட்டுக்கிறேன். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். உப்பு லைட்டாக பத்தாமல் இருக்குது. லாஸ்ட்டில் நீங்கள் ஃபினிஷிங்கில் உப்பு கொஞ்சம் போடும் போதே கொஞ்சம் கம்மியாக உப்பு போட்டுக்கோங்க. லாஸ்ட்டில் லாஸ்ட்டில் இன்னும் உப்பு போட்டு பார்த்துக்கலாம். நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டு. இப்போ என்ன பண்ணோம், இது குழந்தைங்க சாப்பிடணும்ல, அதனால லைட்டாக நெய் ஊற்றிக்கலாம். ஓகே, இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதுக்கு சைடிஷ் வந்து வாழை வாழைக்காய் கருவா கருவாட்டு ஃப்ரை பண்ண போகிறோம். அது வாழைக்காய் தான், அது கருவாட்டு ஃப்ரை மாதிரி பண்ண போகிறேன். இது சைடிஷ் நான் காமிக்கிறேன். ஓகேங்களா? இதை கண்டினியூ பார்க்கலாம். ம் வாழைக்காய் கருவாட்டு ஃப்ரைக்கு தேவையான பொருள் இது ஒன்று வெஜிடேரியன் தான். அந்த வாழைக்காய் வந்து நான் இந்த நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். பாருங்க, இது மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கேன். இது வாழைக்காய் தான். வாழைக்காய் வந்து நல்லா கருவாட்டு ஃப்ரை மாதிரி நல்லா டீப்பாக ஃப்ரை பண்ணிட்டு அது பண்ண போறேன். கா வாழைக்காய் கருவாட்டு ஃப்ரைக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. வாழைக்காய் இதை மாதிரி நீளமாக கட் பண்ண வாழைக்காய் தோல் நீக்கி சீவி வச்சிருக்கேன். இது பாயில் பண்ணிட்டு பண்ணலாம். இது மாதிரி ஆயில் ஃப்ரை பண்ணி பண்ணலாம். நான் பாயில் பண்ண பாயில் பண்ணல, ஃப்ரை பண்ணுறேன். இப்போ ஃப்ரை பண்ணிட்டு எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம். ஓகேவா? இப்போ வாழைக்காய் இது இந்த வாழைக்காய், அடுத்து சிறிதளவு சோம்பு, ரெண்டு ஸ்பூன் சோம்பு, சிறிதளவு மிளகு பொடி, மிளகு தூள் வந்து கொஞ்சம் ஒரு ஒன்றரை ஸ்பூன் வச்சுருக்கேன். தேவையான அளவு எண்ணெய், கருவேப்பிள்ளை தேவையான அளவு, தாளிப்புக்கு வந்து சோம்பு கொஞ்சமாக சிறிதளவு, இஞ்சி பூண்டு விழுது சிறிதளவு, உப்பு தேவையான அளவு, மஞ்சத்தூள் தேவையான அளவு. ஏன்னா மிளகு போடுறோம், அதனால மிளகாய்த்தூள் வந்து கொஞ்சமாக கொஞ்சமாக போட்டால் போதும். ஏன்னா மிளகு கொஞ்சம் காரம் இருக்குது, அதனால இது லைட்டாக ஒரு ஒரு அரை ஸ்பூனு ஒரு கால் ஸ்பூன் போட்டால் போதும் மிள மிளகாய்த்தூள். ஓகேவா? இப்போ நான் வந்து அந்த வாழைக்காவை ஃப்ரை பண்ண போகிறேன். என்ன பண்ணுறேன்னு இப்போ காமிக்கிறேன் வாங்க. ஆயில் சூடாயிடுச்சு. இப்போ வந்து அந்த வாழைக்காவை நல்லா டீப் ஃப்ரை பண்ணுறேன். எப்படி பண்ணுறேன்னு பார்க்குறேன். தேவையான அளவு நான் வாழைக்காய் போடுறேன். நல்லா டீப் ஃப்ரை ஃப்ரை ஆகட்டும், காமிக்கிறேன். நல்லா சூட்டில் தான் போட்டிருக்கேன். இப்போ நான் நல்லா டீப் ஃப்ரை ஆகும் பார்க்கலாம். இது ரெண்டு மெத்தடில் பண்ணலாம். இது மாதிரி ஆயில் ஃப்ரை பண்ணி குயிக்காக பண்ணலாம். இது மாதிரி டக்குன்னு இது மாதிரி கட் பண்ணி வச்சுட்டு இது மா இது மாதிரி ஆயில் ஃப்ரை நல்லா டீப் ஃப்ரை பண்ணிவிட்டு நான் அந்த சொன்ன அடுத்து என்ன பண்ண போகிறேன்னு நீங்கள் பார்க்க போகிறீங்க. இல்லைன்னா முக் ஒரு ஆஃப் பாயிலிங் பண்ணிவிட்டு டக்குன்னு இது மாதிரி லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு அது மாதிரி பண்ணலாம். நான் கொஞ்சம் குயிக்காக பண்ணணும், அந்த இஞ்சி பூண்டு சாதத்துக்கு கொஞ்சம் சைட் டிஷ் குயிக்காக பண்ணணும். அதுக்காக என்ன பண்ணுறேன், நான் இது மாதிரி குயிக்காக பண்ணுறேன். இந்த ஃப்ரை ஆகிக்கிட்டு இருக்கு, நல்லா ஃப்ரை ஆகிட்டு இருக்கு. ஆகட்டும், உங்களுக்கு ஃப்ரை ஆனோன்னு நான் காமிக்கிறேன். சரிங்க, இப்போ நான் நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. இந்த அளவுக்கு ப்ரௌன், லைட் ப்ரௌன்ஸ் தான் இது மாதிரி ஆனால் போகணும். ரொம்ப இது கருக வைக்க வேணாம். இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனால் போதும். இப்போ நான் எடுத்து வச்சிடலாம். இப்போ நெக்ஸ்ட்டு அந்த இதையும் அடுத்த இதுவும் போட்டுட்டேன் நான் அந்த வாழைக்காவையும். இதில் என்ன பண்ணலாம், உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இது பாயில் பண்ண பாயில் பண்ணுறதால அந்த பாயிலிங் பண்ணும்போது அந்த கொதிக்கிற தண்ணியிலேயே நம்ம உப்பு போட்டுடலாம். இதில் போட்டோம்னா உப்பு இருக்காது. அதனால் கொஞ்சம் தண்ணியில் உப்பை கலந்து கொஞ்சம் ஊற்றி விடுங்க. ஏன்னா கை காயில் வந்து கொஞ்சம் உப்பு ஏறினா நல்லா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நம்ம எப்போதும் வாழைக்காய் சிப்ஸுக்கு பண்ணுவோம்ல, கொஞ்சோண்டு தண்ணி தண்ணியில் உப்பு கலந்து ஊற்றுவோம். ஏன்னா லைட்டாக உப்பு போட்டுங்க, அந்த காயில் ஏறிக்கும், நல்லாயிருக்கும். உப்பு ஏறினா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் அந்த காய். அதனால் சரிங்க, இப்போ நான் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன் அந்த வாழைக்காவை. இப்போ நான் கடாயில் பற்ற வச்சு எண்ணெய் ஊற்றி இப்போ நான் அடுத்து என்ன பண்ண போகிறேன்னு காமிக்கிறேன். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டேன். கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டேன். இப்போ அந்த கடாய் வந்து இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டேன். இப்போ கடாய் காஞ்சிக்கிட்டு இருக்குது, காஞ்சிருக்கும். இப்போ அடுத்து என்ன பண்ணலாம், எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ இந்த சோம்பு கொஞ்சமாக போட்டுடலாம். நல்லா வெடிக்குது. இப்போ என்ன பண்ணால் அந்த இஞ்சி பூண்டு விழுத போட்டுடலாம். ஆனால் நல்லா சூடு வருது, அதனால் ஸ்லோ ஃபயர்லேயே வச்சு பண்ணுங்க. இல்லை இஞ்சி பூண்டு விழுத போட்டாச்சு. இப்போ இந்த கருவேப்பிலையை போட்டுடலாம். நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டோன்னா கொஞ்சம் ஸ்மெல் நல்லா அடிக்குது. ஓகே, இப்போ என்ன பண்ணலாம், அந்த உப்பு, மஞ்சள்தூள், மிளகாத்தூள் எல்லாத்தையும் போட்டுடலாம். ஸ்லோ ஃபயர்லேயே வைங்க. ரொம்ப அந்த மஞ்சள் இது போட்டோன்னா அப்படியே க இது எண்ணெய் சுடுக்கு அந்த கருக ஆரம்பிச்சு. அதனால ஸ்லோ ஃபயர்லேயே பண்ணுங்க, போதும். இப்போ இந்த இதை போட்டுடலாம். இந்த வாழைக்காய் ஃப்ரை பண்ணி இருக்கிறத போட்டுடலாம். இந்த வாழை வாழைக்காய் ஃப்ரை பண்ணுறதை போட்டேன். நல்ல வாழைக்காய் எல்லாத்துலேயும் மிக்ஸ், வாழைக்காய் வந்து இந்த மசாலா வந்து எல்லாத்துலேயும் மிக்ஸ் ஆகிடுச்சு. அந்த லாஸ்ட்டாக என்ன பண்ணலாம், அந்த மிளகும் சோம்பையும் போடலாம். இப்போ அந்த மிளகு சோம்பையும் போடலாம். இப்போ மிளகையும் அந்த சோம்பு மிளகையும் சோம்பையும் போட்டுடலாம்.
என்ன பண்ணணும், கொத்தமல்லி தழை இருந்தால் கொஞ்சம் போடலாம். நான் பார்த்தேன், கொத்தமல்லி தழை பார்த்தேன், வீட்டில் இல்லை, அதனால் நல்லாயிருக்கும். பாருங்கள், கருவாட்டு ஃப்ரை மாதிரி கொஞ்சம் நல்லா ஃப்ரையாக இருக்கலாம். நல்லா சைடு ஒரு வெரைட்டி ரைஸுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு காமிக்கிறேன். உப்பு லைட்டாக பார்த்துக்கோங்க. ம் உப்பு கரெக்டாக இருக்குது. ஓகே, ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ரெண்டையும் காமிக்கிறேன். இப்போ வந்து நான் இஞ்சி பூண்டு சாதத்தையும் அந்த கருவாட்டு வாழைக்காய் ஃப்ரை வெஜிடேரியன் தான். இது ரெண்டையும் நான் ஒன்றா சேர்த்து அப்படியே எப்படி ஃபுட்டு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். இஞ்சி பூண்டு சாதம், வாழைக்காய் கருவாட்டு ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான காம்பினேஷன் பாருங்கள். இஞ்சி பூண்டு சாதத்துக்கு நாம் மஞ்சத்தூள் போடாமையும் பண்ணலாம், இல்லை வெறும் இது மாதிரி மெத்தட்லேயும் பண்ணலாம். ஓகேங்களா? சூப்பராக இருக்குங்களா? ஓகே, மறக்காமல் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களோட அன்பு ஆதரவு வேணும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் Lovely Chef பாருங்கள். அடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். பாய்.